நாளைய தினம் 19/8/2025 தேய்பிறை ஏகாதசி. பூஜை அறையில் உள்ள பஞ்ச பாத்திரத்தில், அதாவது தண்ணீர் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த சொம்பு, பஞ்ச பாத்திரம் எதுவாக வேணா இருக்கலாம். அதில் இந்த 3 பொருட்களை போடுங்க. வேண்டிய வரம் கிடைக்கும், பணம் தாறுமாறாக சேர தொடங்க ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே பூஜை அறையில் தண்ணீர் வைக்கிறது நம்மளுடைய பழக்கமாக இருக்கும். அந்த தண்ணீர் குறையாமல், அதாவது நிரம்ப இருக்கணும். அந்த தண்ணீரில் இந்த 3 பொருட்களை நீங்கள் போடும் பொழுது கண்டிப்பாக அந்த தீர்த்தத்தை நம்ம எப்பொழுதுமே எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே கொடுப்போம். ஸோ அப்படி குடிக்கும் பொழுது நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, என்ன வேண்டி அந்த தண்ணீரை குடிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம வந்து கோவில்களில் போனால் அந்த தீர்த்தம் வந்து எவ்வளோ ஒரு புனிதமாக கருதப்படுதோ, அதை குடித்தா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்குமோ, அதே மாதிரி தான் வீடுகளில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் நீங்கள் அந்த தண்ணியில் ஒரு சில பொருட்களை போடும் பொழுது அதுவும் அதே மாதிரி மாறும். ஸோ அந்த 3 பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கிராம்பு, ஒரு ஏலக்காய், துளசி இலை 3. இந்த 3 பொருட்களை பஞ்ச பாத்திரத்தில் நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த தீர்த்தத்தை நம்ம வந்து தீப ஆராதனை காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. குறிப்பாக நாளை தினம் ஏகாதசி அப்படின்றதுனால மறக்காமல் இந்த 3 பொருட்களை அதில் ஆட் பண்ணுங்கள். இந்த 3 பொருட்களை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளுமே அந்த தண்ணீரில் ஆட் பண்ணலாம், தவறு கிடையாது. குறிப்பாக ஏகாதசி அப்படின்றதுனால ரொம்ப விசேஷமான நாள், பெருமாளுக்குரிய இந்த நாள் நீங்கள் மறக்காமல் இதை ஆட் பண்ணி அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். நன்றி.